அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில நம்ம பார்க்க போறது கன்னி ராசி அவங்களுடைய பொது வாழ்க்கை அமைப்பு முழுவதும். கன்னி ராசிக்காரங்களோட உடல் அமைப்பு. கன்னி ராசியில பிறந்தவங்களுக்கு பெண்களிடம் காணப்படும் அச்சம், கூச்ச சுபாவம் யாவும் இருக்கும். இவங்களை தோற்றத்தை வைத்து வயதை கூறிவிட முடியாது. எதையும் கூர்ந்து கவனித்து மனதில் நிலைநிறுத்தி கொள்ளும் அபார ஞான சக்தி கொண்டவர்கள். நடுத்தரமான உயரம், இயற்கையான அழகு பெற்றிருப்பார்கள். இவர்களுக்கு கோபம் வருவது அரிது. வந்தாலும் ஓரிரு பேச்சோடு நிறுத்தி கொள்வார்கள். அழகான இடையும் அடிமேல் அடி வைத்து நடக்கும் இயல்பு இவர்களுக்கே உரியது. எவ்வளவு அவசரம் இருந்தாலும் இவர்களிடத்தில் நிதானம் இருக்கும். இவர்களுக்கு நீண்ட ஆயுள் உண்டு என்பது மட்டும் உறுதி. இவர்களுடைய குண அமைப்பு. கன்னிராசிக்காரர்கள் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருப்பதையே விரும்புவார்கள். உலக விஷயங்களை கேட்டு தெரிந்து கொள்வதில் அதிக ஆர்வம் இருக்கும். பேச்சிலும் செயலிலும் முடிந்தவரை பிறர் மனதை புண்படுத்த மாட்டார்கள். குறிப்பிட்ட வேலையை குறிப்பிட்ட நேரத்தில் செய்து முடித்து விட வேண்டும் என நினைப்பார்கள். சூழ்நிலைக்கு தங்களை மாற்றி அமைத்துக் கொள்ளும் குணம் கொண்டவர்களால் இவர்களை யாரும் எளிதில் ஏமாற்றிவிட முடியாது. எவ்வளவு அவசரமான காரியமாக இருந்தாலும் மற்றவர்களின் சௌகரியங்களை ஆராய்ந்தே செயல்படுவார்கள். நல்ல நடத்தையும் வசீகர தோற்றமும் படைத்த இவர்கள் அனைவரிடத்திலும் சகஜமாக பழகுவார்கள். எவ்வளவுதான் கற்றிருந்தாலும் அகபாவம் தாம் கற்றதை பிறருக்கும் போதிப்பார்கள். பிறரை நல்ல வழியில் நடக்க கற்றுக் கொடுக்கும் சுபாவம் கொண்டவர்கள். இவர்களின் மத்தியஸ்திற்கு நல்ல மரியாதை உண்டு. பிரசங்கம் செய்வது, புண்ணிய உபயாசங்கள் செய்வது இவர்களுக்கு மிகவும் பிடிக்கும். உறவினர்களால் சில தொல்லைகள் எதிர்கொள்வார்களே தவிர இவர்களுக்கு எதிரிகள் இருக்க மாட்டார்கள். மிருதுவான வார்த்தைகளால் நயமாக பேசி பிறரை வசியப்படுத்தும் பேச்சாற்றலும் அறிவாற்றலும் கொண்டவர்கள். தவறு செய்பவர்களை கூட தன் அன்பான பேச்சாற்றலால் திருத்திவிடும் இயல்புடையவர்களாக இருப்பார்கள். தன்னை தாழ்த்தி பிறரை உயர்த்தும் நற்குணம் இவர்களிடம் இருக்கும்.
கன்னி ராசிக்காரர்களின் மன வாழ்க்கை. எப்பொழுதும் சுகமான வாழ்க்கை வாழ விரும்புபவர்கள். கஷ்டங்களும் துன்பங்களும் வந்தாலும் இவர்கள் எதை பற்றியும் கவலைப்படுவதில்லை. வாழ்க்கையும் இவர்கள் நினைத்தவாறே மகிழ்ச்சியுடனே வாழ்வார்கள். இவர்களுக்கு கிடைக்கக்கூடிய வாழ்க்கை துணையும் எதிலும் விட்டு கொடுக்கக்கூடிய பண்பு கொண்டவரதால் எந்த விஷயத்தையும் பெரிதுபடுத்தாமல் வாழ்க்கை திருப்திகரமாக அமையும். பெரிய குடும்பத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும் ஆரம்பத்தில் ஒற்றுமையாக இருந்தாலும் திருமணத்திற்கு பின் பிரிந்து தனி குடித்தனம் நடத்துவார்கள். என்றாலும் எந்த ஒரு காரியத்தையும் குடும்பத்தில் உள்ளவர்களை கலந்தாலோசிக்காமல் செய்ய மாட்டார்கள். இவர்களுடைய பொருளாதார நிலை. கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு போதுமென்ற அளவுக்கு தனவரவு தாராளமாக அமையும். இவர்களுக்கு ஓய்வாக இருப்பதில் நாட்டம் குறைவு என்பதால் சும்மா இருக்கும் நேரத்தில் கூட எதிலாவது ஈடுபட்டு பணத்தை சம்பாதித்து விடுவார்கள். தனது அறிவு, திறமை, பேச்சாற்றல் ஆகியவற்றால் பணவரவுகள் உண்டாகும். வருமானத்திற்கு ஏற்றவாறு செலவுகள் செய்து கடன்களின்றி வாழ்வார்கள். கிடைக்காத பொருட்களுக்கு ஏங்குவதை விட்டு கிடைத்ததை கொண்டு திருப்தி அடைவார்கள். என்றாலும் சொந்த வீடு, மனை, வண்டி, வாகன வசதிகள் அனைத்தும் அமைத்துக் கொள்வார்கள். பொதுநல பணிகளுக்காகவும் ஓரளவுக்கு செலவு செய்யும் ஆற்றல் இருக்கும். சம்பாதிக்கும் பணத்தை கட்டி காத்து பொறுப்புடன் செயல்படுத்துவார்கள். பழைய பொருட்களையும் புத்தகங்களையும் வாங்கி சேர்க்கும் பழக்கம் இவர்களுக்கு இருப்பதால் இவற்றிற்காக நிறைய செலவு செய்வார்கள். பணம் கொடுக்கல் வாங்கலில் சற்று கவனமுடன் நடந்து கொள்வார்கள். புத்திர பாக்கியம். பிள்ளைகளின் விஷயத்தில் கன்னிராசிக்காரர்கள் கொடுத்து வைத்தவர்கள் என்றே கூறலாம். ஆசைக்கு ஒரு பெண், ஆஸ்திக்கு ஒரு பெண் என புத்திர பாக்கியம் அமைந்தாலும் ஒரு சிலருக்கு பெண் குழந்தைகளே அதிகமாக இருக்கும். பெண் குழந்தைகளையும் ஆண் குழந்தைகள் போலவே வளர்க்கும் பண்பு கொண்டவர்கள். அவர்களின் விருப்பத்துக்கு மாறாக நடக்காதவர்களாகவும் இருப்பார்கள். இதனால் கன்னி ராசிக்காரர்கள் பிள்ளைகளால் சாதகமான நற்பலன்களை அடைவார்கள். இவர்களுடைய தொழில் தெரியாத கலையே இல்லை என கூறலாம். அதிலும் கலைத்துறை மீது அதிக காதல் கொண்டவர்கள். ஒரு துறையோடு நிறுத்தி கொள்ளாமல் 2-3 துறைகளை தேர்ந்தெடுத்து அதில் வெற்றியும் லாபமும் காணக்கூடியவர்கள். கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு ஆசிரியர் பணி, பொறியாளர், வல்லுநர் பணி, அயல்நாட்டு தூதர், வழக்கறிஞர், மேற்பார்வையாளர், கணக்காளர், எழுத்துத்துறை, கதையாசிரியர், சினிமா, நடனம், நாடகம், ஓவியம் போன்ற பல துறைகளில் பணிபுரியும் வாய்ப்பும் அமையும். எந்த துறையாக இருந்தாலும் வாக்கு சாதுரியம், திறமை, கலைநுட்பம் போன்ற திறமைகள் வெளிப்படையாக தெரியும்.
பொது பணிகளிலும் ஓயாது ஈடுபட்டு பெரும் புகழும் பெற்றிருப்பார்கள். நடைமுறைக்கேற்றவாறு மொழிபெயர்ப்பு, ஓவியம் தீட்டுவது, கதா காலாட்சம் சேவங்கள் செய்வது போன்ற திறமைகள் இவர்களுக்கு இருக்கும். சிறு பணிகள் செய்தாலும் வயது ஏற ஏற இவர்களது அனுபவ முயற்சியால் புகழின் உச்சிக்கே சென்று விடுவார்கள். உடல் சிரமம் இல்லாத பணிகளில் ஈடுபட்டு சிக்கனமாக செலவு செய்து சேமிப்பை பெருக்கிக் கொள்வார்கள். இவர்களுக்கு உணவு வகைகள் சிற்றுண்டி பிரியராக இருந்தாலும் எதையும் அளவோடுதான் உண்பார்கள். இவர்கள் உணவில் அடிக்கடி பசும்பால் பழ வகைகள் சாப்பிடுவது நல்லது. உயர்தர உணவு வகைகளில் அதிக விருப்பம் கொள்ளாமல் பசி நேரத்தில் எது கிடைக்கிறதோ அதை திருப்தியுடன் சாப்பிடுவார்கள். இவர்களின் அதிர்ஷ்டமான எண் 6 5 4 8 7. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் பச்சை. அதிர்ஷ்டமான கிழமை சனி மற்றும் புதன்கிழமை. இவர்களது அதிர்ஷ்டமான கல் மரகத பச்சை. அதிர்ஷ்டமான திசை வடக்கு. இவர்களுக்கு அதிர்ஷ்டமான தெய்வம் ஸ்ரீ விஷ்ணு. நன்றி, வணக்கம்.